Thank you very much for coming, everyone. Thank you, Shakil.
Let's stand together in solidarity, not division. We need all of you to join with us.
We're here to call.
We want.
People who haven't lived in limbo, like our friends here, can understand what that's like, and it's just long overdue that these people in our community who have been so welcoming to us here today, it's just long overdue that they have permanent visas and are properly welcomed here. So we call on our politicians to do that. We really encourage everyone to come down anytime you can. Please come and support the refugees here.
இத்துடன் 60 நாளை தாண்டி 65வது நாளை தாண்டியுள்ளது. எனவே அன்பு உறவுகளே, அனைவரும் இந்த இடத்தில் எங்களுடைய நாங்கள் தூங்கி கொண்டிருக்கிற இது நான் தூங்குகிற இடம். உங்களுக்கு ஃபோட்டோ எடுப்பதற்கு நான் கௌதம் தூங்கி எழும்புகிறார், நான் கண்ணண்ணன் படுக்கிறார். எல்லாரும் எங்களோட ட்ரைனிங் பாயிண்ட் எல்லாரும் படுக்கிறோம். அன்பு உறவுகளே, அனைவரும் இந்த இடத்தில் நீங்களும் தொடர்ந்து வாருங்கள். நாங்கள் தொடர்ந்தும் அர்ப்பணித்து இந்த தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டத்தை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். நான் கண்ணண்ணன் விரும்பி கண்ணனிடம் சில கேள்விகளை இந்த இடத்தில் நான் கேட்கிறேன். அவர் சாரி மன்னிச்சு கொள்ளுங்க அண்ணனை, நீங்கள் தூங்குனீங்க, நான் உங்களை ஒழிப்பிருக்கேன், சாரி மன்னிச்சு கொள்ளுங்க. ஒரு சில ஆலோசனைகளை இந்த மக்களுக்கு ஒருக்கா சொல்லுங்க.
அனைவருக்கும் நன்றி. தற்பொழுது 11:40 ஆகிற நேரம். இன்னும் சற்று நேரத்தில் 65வது நாளை எட்டியுள்ளோம் இந்த போராட்டத்தில். நீங்க நினைக்கலாம் இந்த போராட்டம் 65 நாளை எட்டியுள்ளது. கடின உழைப்பின் மத்தியில் தான் இந்த போராட்டம் 65 நாளை எட்டியுள்ளது. நீங்க எல்லாரும் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்தாலே மட்டுமே இந்த வெற்றியை எம்மால் பெற முடியும். இல்லை என்றால் வெகு வெகு கடினம். நாங்கள் குறுகிய அளவு தூரத்துக்குள் தான் நிற்கிறோம். எல்லாரும் சேர்ந்து போராடினமாக இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து போராடுகிறோம் என்று சொன்னால் எல்லாரும் சேர்ந்து இங்கே வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேணும். ப்ளீஸ் தந்தீங்கன்னா தானே. உங்களை போல தான் நாங்களும். எங்களுக்கு என்ன குளிரோ வெயிலோ அதே தான் உங்களுக்கும். நீங்கள் வீட்டை இருந்து கொண்டு கருத்து சொல்கிற அளவுக்கு இருக்காதீங்க. தயவு செய்து எல்லாரும் வாங்க. வீசா இருக்கிறார்கள், வீசா இல்லாதாக்கள் இல்லை. தயவு செய்து இந்த வீசா கிடைச்சாக்களாக இருந்தாலும் சரி, எங்கள் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களை போல தான் நாங்களும் அதே வலி வேதனையோட தான் இருக்கிறோம். ப்ளீஸ் வந்து எங்களுக்கான ஒரு ஒத்துழைப்பை தாருங்கள். தயவு செய்து நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும் இந்த எலெக்ஷனுக்கு எங்களுக்கான கோரிக்கையை நாங்கள் வென்றெடுக்க முடிகிறது, அதிக அளவு சாத்தியம் இருக்கிறது. ப்ளீஸ் எல்லாரும் வாங்க. இன்றையோட 65 அந்த பாருங்கள், எல்லா உறவுகளும் இந்த ரோட்டில் வந்து நீங்கள் அடுத்த பக்கம் இந்த வீடியோ கொஞ்சம் காட்டுங்க. மழை பெஞ்சு கொண்டு இருக்கு இப்போ, சரியான குளிர் எங்களுக்கு மட்டும் இல்லை. இப்போ இதே வழியில தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். ப்ளீஸ் வந்து உங்களால் முடிஞ்ச அளவு உதவி எங்களுக்கு செய்யுமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி கண்ணண்ணா. உங்களுடைய அர்ப்பணிப்பு, உங்களுடைய கருத்துக்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் உங்களுடைய கருத்துக்களை மக்கள் அனைவரும் கேட்டிருப்பார்கள். உங்களோட கருத்துக்கு அணிந்து தொடர்ந்தும் இந்த இடத்தில் வருவார்கள் என்று நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். நன்றி கண்ணன் உங்களுடையது. அவர் சொன்ன மாதிரி பாருங்க, மழை பெஞ்சிருக்கின்றது. மழையும் பார்க்காமல் நாங்கள் தொடர்ந்தும் இந்த ரோட்டில் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்து எல்லைக்குள், இந்த குறுகிய கால எல்லைக்குள் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கிருந்து ஆண்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி தொடர்ந்தும் கோமஃபீல், அதை பாருங்க, உங்களுக்கு கோமஃபீல் ஆஸ்திரேலியா இதில் தொடர்ந்தும் கஷ்டப்பட்டு எனது அன்பு உறவுகள் தூங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் நான் தொடர்ந்தும் அர்ப்பணிப்பில் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். அன்பு உறவுகளே, நீங்கள் வாருங்கள். இந்த நாங்கள் ஆண்கள் பாதுகாப்பு, பெண்களுக்காக பாதுகாப்பாக இருந்து, பெண்களுக்கு நாங்கள் ஆண்கள் பாதுகாப்பாக இருந்து நான் பெண்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பு உறவு எங்களுடைய சிரேஷ்ட ஊடக பிரிப்பாளர் ரதி அக்கா தூங்கிக் கொண்டிருக்கின்றார் மற்றும் பலர் பாருங்கள் எல்லாரும். அன்பு உறவுகளே, இது நாங்கள் தொடர்ந்தும் உங்களுக்கு இப்படி தொடர்ந்து நாங்கள் வீடியோவை காட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஏதோ நாங்கள் பார்த்த முகங்கள் தான் தொடர்ந்தும் வந்து கொண்டிருக்கின்றோம். அன்பு உறவுகளே, நீங்களும் உங்களோடு நாங்கள் தொடர்ந்தும் நாங்கள் அர்ப்பணிக்க வேண்டும். உங்களோடு தொடர்ந்து நாங்கள் இந்த நாட்டோடு சேர்ந்து வாழ வேணுன்றதற்காக நீங்களும் உங்களால் இயன்ற இதுகளை எங்களுக்கு உதவிகளை செய்து, ஒரு நீங்கள் தூங்காட்டியும் பரவாயில்ல, ஒரு சின்ன சின்ன உதவிகளை வந்து இந்த முகத்தை காட்டி போட்டு நாங்களும் இருக்கோம் என்று சொல்லி, உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப்பாக இருக்கோம் என்று சொல்லி, நீங்களும் உங்களால் இயன்ற ஒரு தேத்தனியோ ஒரு தண்ணியோ உங்களால் இயன்ற உதவியை தந்து எங்களுக்கு முகத்தை காட்டினால் எங்களுக்கு இன்னும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.